ஹலோ ஹலோ ஹலோ, மைக்குமா நல்லா இருக்கீங்களா?
ஆ ஹலோ, அருமையா, சூப்பரா,
சௌக்கியமா இருக்கீங்களா? எல்லாம் என்ன எதிரியே பாக்குற மாதிரியே பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, ஒருத்தர் கூட சிரிக்க மாட்டேங்கிறாங்க.
கவனமா பாக்குறாங்கம்மா.
அவ்வளவு கவனமா பாக்குறாங்களா?
ஆ ஆ அருமை, சூப்பரா இருக்கு.
எப்படி படிக்கிற மாமா? நீ நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆ ஆ
தம்பி பிரகலாத் நல்லா இருக்கியா சாமி? எப்ப சாமி உன்னை பார்த்தது? ரொம்ப நல்லா இருக்கு.
வருஷ
எப்படி ஆடு இருக்கு? நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? என்ன கண்டுக்க விட மாட்டேங்கிறீங்களா?
நீங்க தான் வண்டியில மூணு போய் உட்காந்துக்கிறீங்க.
நான் தான் கரூர்ல இருந்து பாக்குறேன், கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்களே.
உட்காந்துருந்தா மட்டுமே என்ன பண்ணி போடுவாங்க?
வந்தமா போனமா போட்டோமா இருக்கணும். 4 பேர் சொன்னா கரண்ட் போட்டு போய்கிட்டே இருக்கலாமா?
ம்.
போட்டலாமா? வச்சுக்கோமா.
பொட்டிக்கார மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா,
மாமா, ஐயோ மாமா, ஆ.
உங்களையெல்லாம் எதுக்கா கூட்டிட்டு வந்து தலைக்கார என் பரம்பு மச்சான், உங்களையெல்லாம் எதுக்கா கூட்டிட்டு வந்துச்சு?
ஆ. பிரச்சனை?
பொம்பளை பிள்ளைங்க புழுக்கமா இருக்குல்ல, ரொம்ப புழுக்கமா இருக்கியா
புழுக்கமா இருக்குதா? வாயில தூக்கிட்டு இருக்கிறா.
மாமா? பரம்பு மாமா கிளம்ப மாட்டேங்குது மாமா.
ஏப்பா, என்னம்மா செய்யற நீ?
என்ன மாமா பொம்பளை பிள்ளை வந்தா கிளம்புறதா இல்லையா?
ஆமா,
இப்படி செவனேன்னு உட்காந்துருந்தா எப்படி மாமா கிளம்பும்? இப்படி செவனேன்னு உட்காந்துருந்தா எனக்கு
மார்கழி மாசம் அப்படித்தான்
கிளம்பலையா?
கிளப்பிவிடு.
இல்ல இல்ல, இப்படிலாம் இருந்தா அவனுக்கு பிடிக்காது. அதனால பொட்டிக்கிற மாமா எல்லாரும் எந்திரிச்சுக்கிட்டு, எல்லாரும் எந்திரிச்சுக்கிட்டு அமுக்குறீங்களா? பொட்டியங்க நடைய மாத்திரலாமா?
நான் உட்காந்துட்டு அமுக்குறேம்மா. ஆ.
நேரத்துல காதல் கொண்டே
தண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரும்போது நீ கடந்த ஒண்ணுமில்ல யாரும். ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரும்போது நீ கடந்த ஒண்ணுமில்ல யாரும்.
எப்படி பொட்டிக்காரமா?
ஆ ம்
என்ன மாமா, பொம்பளை பிள்ளை நான் தனியாவே போடுறேன் இல்ல, என்ன தனியா போட சொல்லி நீங்களே உட்காந்து வேடிக்கை பாக்குறீங்களே, உங்களுக்கு நல்லா இருக்குதா?
ஆமா. இல்ல இல்ல,
தண்ணியெல்லாம் போடாத.
தண்ணியா ஒண்ணி ஓடிட்டு இருக்கீங்க உட்காந்து. ஐயோ, தனியா போட்டா நல்லா இருக்காது.
உனக்கு ஒரு ஆள் இருக்குமா?
மாமா, நீங்களாம் என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
ஆ
நாங்க
வந்திருக்கிறோம்.
நீங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்க?
எதுக்கோ வந்திருக்கோம்.
அதான் தெரியும்.
துணைக்கு தானே வந்திருக்கிறீங்க.
ஆ
இப்ப என் கூட ஆட வரீங்களா? அப்ப எல்லாம் சேர்ந்து பண்ணலாமா?
ஆஹா, எனக்கு ஆட தெரியும். ஆ
ஏமா உனக்குன்னு ஒரு ஆளை கூட்டிட்டு வர வேண்டியது அந்த பயலுகளை
ஆ
அவர் வருவாருங்க மெதுவா.
ரெண்டு.
அவர் வர்றதுக்கு முன்னால நீங்க எல்லாம் வரணும்ல.
நாங்க என்ன?
நாங்க ஜாமான வச்சிருக்கோமே, விட்டு போட்டு வந்தோம்ல, யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்களா?
தூக்கிட்டு வாங்கப்பா. தூக்கிட்டு வந்தா வலிக்குதா?
உட்காந்துட வேண்டியதானே.
அங்க இருந்து கரூர்ல இருந்து இங்க தூக்கிட்டு வந்து இல்ல, இங்க பொம்பளை பிள்ளை கூப்பிடுறேன்.
பூரா சின்ன பயல இருக்கானு தூக்கிட்டு போய்.
ஆ ஆ
யார் அந்த பையனா? அங்க வர அந்த பையன் செல்ல வச்சுட்டு என்ன நோண்டு நோண்டிக்கிட்டு இருக்கிறாரு. எப்படி?
பொட்டிக்கார மாமா, உங்கள்கிட்ட வரட்டுமா?
ஆ வா வா வா.
சொப்பன சுந்தரி நான் தானே, சொப்பன சுந்தரி நான் தானே, சொப்பலோக சுந்தரி தானே, சொப்பன சுந்தரி நான் தானே. ஏப்பா ஏப்பா அவரே செவனே இருக்காரு, நீ ஆஃப் பண்ணி விட்ட.
ஏமா இல்ல, அவரு சாமான் பெருசா இருக்காரு, பயந்துக்கு வேணும்.
அதுக்கு போய் நான் பயப்படுவேனா?
பெட்டி கீபோர்டு பெருசா இருக்குல்ல.
இது மாதிரி எத்தனை ஓட்டியோ பார்த்துருப்போம். இதுக்கெல்லாம் நாங்க பார்த்தா பயப்படுவோங்களா? எப்படி மச்சான்?
என்ன உள்ள வந்தோடனே தம்பி தம்பின்னு கூப்பிட்டா அங்க வந்தோம்.
அதெல்லாம் அங்க, இப்ப இங்க
அங்க
இங்க
அங்க தம்பி, இங்க மச்சான்.
போனா மாறிடுமோ?
அங்க தம்பி வேணும், இங்க மச்சான் வேணும். அங்க தம்பி வேணும், அங்க தம்பி வேணும், இங்க மச்சான் வேணும்.
அங்க போனா முறையா, இங்க மச்சான் வேணும்.
அங்க போனா தம்பி.
நமக்கு என்ன முறையா இருக்குது? நமக்கு முறையே இல்ல. மச்சான் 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 ஆசை மச்சான்
மச்சான் மச்சான் மச்சான் மச்சான் மச்சானே.
அழகு மேல நேசம்
மச்சான் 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 மச்சானே.
அடிப்பா
பொம்பளை பிள்ளைகளை கண்டாவே
ஆட்டு நானே ஆட்டிக்கிட்டு இருக்கேன், நீ அடிக்கிறது வலிக்குதா?
இல்ல மாலை போட்டிருக்கேன், இப்பதான் கழட்டி வச்சுட்டு வந்திருக்கேன்.
எந்த ஊருக்கு மாலை போட்டுருக்குற?
அது
மாலை அங்க எடுத்து கழட்டி போட்டிருக்கு, அங்க கழட்டி போட்டிருக்கு.
அங்க கழட்டிட்டியே, அங்கதானே போட்டுருக்குற.
போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். காலையில போய் சாமி கும்பிடணும். அது என்ன இருக்கு?
நாங்க தான் காலையில போய் சாமி கும்பிடணும். வந்த வேலையை பார்த்துட்டு அப்புறம் போய் பாக்குறது.
இல்ல பொம்பளை பிள்ளைகளை கண்டா ஏதாவது பக்தி கலைஞ்சிருமோ அப்படின்னு.
உன்னை பத்தி தான் பெத்த பேரா இருக்கு காரைக்குடியில. ஏன் இப்படிலாம் போய் கொடுக்குற? ஐயோ அத்தா அத்தா, அவர்கிட்ட போனே வரமாட்டேன்ட்டாரு. அவர்கிட்ட போனே வரல. அத்தா நீங்களாச்சும் வர்றீங்களா? நம்மளாச்சும் போயிடலாமா? எப்படி போடலாம்? எங்க போலாம்? நான் சூடான மோகினி.
போதும், டேபிள் கொஞ்சம் மோசமா இருக்கு,
ஏன் பெருசா
இல்ல உள்ள போய்கிட்டே இருக்குமா?
ரொம்ப ஆடுது.
பெரிய டேபிள வாங்கி போட வேண்டியதானே, ஏன் சின்னோண்டு வச்சிருக்கிற?
ஏன் ஏன் ஆளை மாத்தி விட்டாரு பாரு.
போதும், இதுவே அளவு.
எங்க பரவு மச்சான காணோம்?
முடியல, அதனால ஆளை மாத்தி விட்டாரு.
அவருக்கு அதுக்குள்ளாடி பீஸா போச்சா?
ஆழம் போடுறது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்.
அவருக்கு டவர் கிடைக்காது, அவருக்கு ரொம்ப வலிக்கும்.
கை மணிக்கட்டுலாம் வலிக்குதான்.
நான் எப்படி தாங்க பச்சமா பண்ணலாமா? எந்திரிங்க. ஏ மச்சான் வா மச்சான்.
உள்ளூர்காரு ஆமா, உள்ளூர்காரு பக்கத்துல வீடு இருக்கு, நீ வாட்டில குடும்பத்துல வம்பெடுத்துட்டு
அது உள்ளூர்லாம் பார்க்க மாட்டேன், பக்கத்துல வீடு இருக்குன்னா பார்க்க மாட்டேன், அவருக்கு பொண்டாட்டி இருக்குன்னா நான் பார்க்க மாட்டேன்.
என்ன
இன்னைக்கு அவருக்கு நான்
நீ பார்க்க மாட்டா ஒரு பொண்டாட்டிய, அவங்க பொண்டாட்டி எங்க நாடகம் பார்த்துட்டு இருக்குன்னு பயப்படுறாரு.
அவங்க பார்த்தா பார்க்காது. இன்னைக்கு அவருக்கு நம்ம தான், நம்ம செஞ்சது அவருக்கு.
வம்பெடுத்து விட்டு
அப்புறம் தான் வீட்டுல போய் அவர் செய்யணும். மச்சான் போடலாமா?
ஐயா
திருவாரூர் தேரே பக்கவாடி
போதும்,
இது நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஏன்
தாளக்காரர் ரொம்ப மோசம்.
ஏன் என்ன பண்றாரு?
அவருக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி இருக்குது, எந்திரிச்சா தையலா பிரியுது, இல்ல ஓதமா தள்ளிருச்சு.
இல்லையே இல்லையே இல்லையே.
அப்புறம் ஏன் எந்திரிக்க மாட்டேங்கிறாரு?
ஏன் உனக்கு சந்தேகமாவே இருக்கா?
அவருக்கு எந்திரிக்குமா எந்திரிக்காதா?
அவங்க அப்புறம் நான் என்ன
இல்ல அவருக்கு தட்டி விட்டா எந்திரிக்குமா எந்திரிக்காதா?
அப்புறம் வீட்டுல பிரச்சனை வந்துருமா? நீ
பொம்பளை பிள்ளை நான் போறேன்ல, அவருக்கு எந்திரிக்கிறதா இல்லையா?
நீ தான் எந்திரிச்சுதான் கொஞ்ச நேரம் நின்றுனா. ஏன்னா
அவருக்கு எந்திரிச்சாலும் எனக்கு வரும், இல்லைன்னா எனக்கு வராது.
வெக்கப்படுறாருமா. ஏமா நீ
அவருக்கு மாடு மிதிச்சிருச்சு,
மற்ற ஊருனா பரவாயில்ல,
ஜாமான் இல்லாம போச்சு.
மற்ற ஊருனா ஒரு ஆட்டம் கட்டி ஆடிடுவாரு. சொந்த ஊருங்கிறனால கொஞ்சம் கூச்சப்படுறாரு, வேற என்ன?
அப்படியா? அதுக்கெல்லாம் கூச்சப்பட்டா எங்க போறது? எப்படி பேசிருக்காரு மாமா? மாமா ஒன்னதான் மாமா, இங்க பாரு, இங்க பார்க்காம அங்க என்னத்து நோண்டிக்கிட்டே இருக்கிற?
சொன்னா தூங்கிடுவேன். அப்புறம் அவனை எழுப்புறது பெரிய கஷ்டம்.
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், புது பொண்டாட்டி நோண்டுறேன், அதையே நோண்டிக்கிட்டு இருக்கிறேன்.
எங்க நோண்டுற?
அங்க வாரு கீழே குடிச்சுக்கிட்டு இதையே பார்த்துட்டு இருக்கிறாரு.
வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பண்ற நீ? மாமா நம்ம போலாமா? ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா? ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா?
நல்லா போய் ஜெயிக்க.
ஊருக்கு போக சொன்னேன் அவரை. மாமா வரட்டுமா?
பாண்டியரு.
ரொம்ப சௌரியமா போச்சு. மேலே இருந்தா இறங்கி போக முடியாதுல்ல.
நீங்க எல்லாம் அந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க. நான் பாட்டுக்கு வரட்டு போட ஓடுகிட்டு இருக்கிறேன்.
ஏமா நீ வர்றான்னு சொல்லி அங்க மணப்பாறையில இருந்து பசு கிடைக்காம கையில ஒரு கேமராவோட ஒரு ஸ்டாண்டோட ஒரு ஆளு தூக்கிட்டு வந்தார்ல, பாவம் அந்த பாவம் இங்க உடம்பு இழைச்சு போய் ஏக்கத்துல
பொம்பளை பிள்ளை வரட்டு போட கிடைக்காம யார் அவரு? அவரு எப்பவுமே செவனேன்னு ஏக்கத்துல
இங்க மனசு என்ன ஏதாவது உள்ள வந்தோன்னு சொன்னா டான்ஸ்கார பிள்ளை வந்துச்சுன்னா என்கிட்ட ஒரு பாட்டு பாடியா.
அவர் எங்க அக்கா புருஷன். அவர் எங்க அக்கா புருஷன்.
யார் அந்த அக்கா?
நான் யாருக்கு துரோகம் பண்ணாலும் பண்ணுவேன் தவிர எங்க அக்காவுக்கு மட்டும் நான் துரோகமே பண்ண மாட்டேன்.
சகலா என்ன சகலா சொல்றா?
ஏமா அப்ப தங்கச்சிக்கு விரோதம் பண்ணலாமா?
மாமா நம்ம பண்ணலாமா?
நமக்கு தெரியாமையா?
வேண்டாமா, ரொம்ப வெக்கப்படுறாரு.